அருணகிரிநாத சுவாமிகள் அருளிச் செய்த கந்தர் அநுபூதி. காப்புப் பாடல். நெஞ்சக் கண கல்லு நெகிழ்ந்து உருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரவானை பதம் பணிவாம். ஆடும் பரிவேல் அணிசேவல் என பாடும் பணியே பணியா அருள்வாய். தேடும் கயமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதனும் நீ அலையோ. எல்லாம் அற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல்பார் கனல் மாருதமோ ஞானோ தயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ எனை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வளைப்பட்ட கை மாதொடு மக்கள் எனும் தலைப்பட்டு அழியத் தகுமோ தகுமோ. கிளைப்பட்டு எழு சூர் உரமும் கிரியும் தொலைப்பட்டு உருவத் தொடுவேலவனே. மகமாயை களைந்திட வல்லபிரான் முகம் ஆறும் மொழிந்து மொழிந்திலனே. அகமாடை மடந்தையர் என்று அயரும் சகமாயையுள் நின்று தயங்குவதே. தினியான மனோ சிலை மீது உனதாள் அணியார் அரவிந்தம் அரும்புமதோ. பணியா எனவள்ளி பதம் பணியும் தனியா அதிமோக தயாபரனே. கெடுவாய் மனனே கதிகேள் கரவாது இடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய். சுடுவாய் நெடுவேதனை தூள் படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதிகேள் அகமாம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா. குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பெரு தானவ நாசகனே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலைப்பட்டு ஊசல்படும் பரிசு என்று ஒழிவேல். தட்டூடு அறவேல் சயிலத்து எரியும் நிட்டூர நிராகுல நிர்பயனே. கார்மாமிசை காலன் வரில் கலப தேர்மாமிசை வந்து எதிரப்படுவாய். தார்மார்ப வலாரி தலாரி எனும் சூர்மா மடிய தொடுவேலவனே. கூகா என என் கிளை கூடி அழ போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா. நாகாசல வேலவ நாலு கவி தியாகா சுரலோக சிகாமணியே. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான். சும்மா இரு சொல் அற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே. முருகன் தனிவேல் முனிநம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ. உருவன்று அருவன்று உளதன்று இலதன்று இருள் அன்று ஒளி அன்று என நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய்.
மெய் வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்று அருள்வாய். பொறுப்புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என் குண பஞ்சரனே. பேராசை எனும் பிணியில் பிணிப்பட்டு ஓரா வினையேன் உழலத் தகுமோ? வீரா முதுசூர் படவேல் எரியும் சூரா சுரலோகத் துரந்தரனே. யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறம்மெய் புணர்வீர் நாமே நடவீர் நடவீர் இனியே. உதியா மரியா உணரா மறவா விதிமால் அறியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமரா பதிகாவல சூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடியந்தமிழா அயில்வேல் அரசே மிடி என்றொரு பாவி வெளிப்படினே. அரிதாகிய மெய்ப்பொருளுக்கு அடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா விரிதாரண விக்கிரம வேள் இமையோர் புரி தாரக நாக புரந்தரனே. கருதா மறவா நெறிகாண எனக்கு இருதாள் வனசம் தர என்று இசைவாய். வரதா முருகா மயில்வாகனனே விரதா சுரசூர விபாடனனே. காளை குமரேசன் எனக் கருதி தாளை பணிய தவம் எய்தியவா பாளை குழல் வள்ளி பதம் பணியும் வேளை சுரபூபதி மேருவையே. அடியை குறியாது அறியாமையினால் முடிய கெடவோ முறையோ முறையோ வடி விக்கிரமவேல் மகிபா குரமின் கொடியை புணரும் குணபூதரனே. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ சூர் வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர் வேல புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத் தகுமோ? கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயில் ஏறிய சேவகனே. ஆதாரம் இலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே. வேதாகம ஞான வினோத மன அதீதா சுரலோக சிகாமணியே. மின்னேர் நிகழ்வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயன் இங்கு இதுவோ? பொன்னே மணியே பொருளே அருளே மண்ணே மயில் ஏறிய வானவனே. ஆனா அமுதே அயில்வேல் அரசே ஞானாகரனே நவிலத் தகுமோ? யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே.
மல்லே புரி பன்னிரு வாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே. செவ்வான் உருவில் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாதது என உணர்வித்ததுதான் அவ்வாறு அறிவார் அறிகின்றது அலால் எவ்வாறு ஒருவர்க்கு இசைவிப்பதுவே. பாழ்வாழ்வு எனும் இப்படுமாயையிலே வீழ்வாய் என என்னை விதித்தனையே. தாழ்வானவை செய்தன தாமுளவோ வாழ்வாய் இனி நீ மயில்வாகனனே. கலையே பதறி கதறி தலையூடு அலையே படுமாறு அதுவாய் விடவோ. கொலையே புரி வேடர் குலப்பிடித்தோய் மலையே மலை கூறிடு வாகையனே. சிந்தா குல இல்லொடு செல்வம் எனும் விந்தாடவி என்று விடப் பெறுவேன். மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. சிங்கார மடந்தையர் தீ நெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய். சங்கிராம சிகாவல சண்முகனே கங்கா நதிபால கிருபாகரனே. விதி காணும் உடம்பை விடா வினையேன் கதிகான மலர்கழல் என்று அருள்வாய். மதிவாழ் நுதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே. நாதா குமரா நம என்று அரணார் ஓதாய் என ஓதியது எப்பொருள்தான். வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர்பாதா குரமின் பதசேகரனே. கிரிவாய் விடு விக்கிரம வேல் இறையோன் பரிவாரம் எனும் பதம் மேவலையே. புரிவாய் மணனே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியொடும் அகந்தையே. ஆதாளியை ஒன்று அறியேனே அறத்தீது ஆழியை ஆண்டது செப்புமதோ. கூதாள கிராத குலிக்கு இறைவா வேதாள கனம் புகழ் வேலவனே.
மாயேழ் சனனம் கெட மாயை விடா.
மூ ஏடனை என்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடித்தோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. வினை ஓட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ. சுனையோடு அருவி துறையோடு பசும் தினையோடு இதனோடு திரிந்தவனே. சாகாது எனையே சரணங்களிலே காகா நமனார் கலகம் செய்யும் நாள் வாகா முருகா மயில்வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே. குறியை குறியாது குறித்து அறியும் நெறியை தனிவேலை நிகழ்த்திடலும் செறிவு அற்று உலகொடு உரை சிந்தையும் அற்று அறிவு அற்று அறியாமையும் அற்றதுவே. தூசா மணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன்பருளால் ஆசா நிகழம் துகளாயினப்பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும்படி தந்தது சொல்லுமதோ வீடும் சுரர் மாமுடி வேதமும் வெம் காடும் புனமும் கமழும் கழலே. கரவாகிய கல்வி உளார் கடை சென்று இரவா வகை மெய்ப்பொருள் ஈகுவையோ குரவா குமரா குலிசாயுத குஞ்சரவா சிவயோக தயாபரனே. எந்தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலம் ஆனவை தீர்த்து எனை ஆள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. ஆறு ஆறையும் நீத்து அதன்மேல் நிலையை பேரா அடியேன் பெறுமாறு உளதோ சீரா வருசூர் சிதைவித்து இமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே. அறிவு ஒன்று அற நின்று அறிவார் அறிவில் பிரிவு ஒன்று அற நின்ற பிரான் அலையோ செறிவு ஒன்று அற வந்து இருளே சிதைய வெறி வென்றவரோடு உறும் வேலவனே. தன்னந்தனி நின்றது தானறிய இன்னம் ஒருவர்க்கு இசைவிப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணம் களையும் கிருபைசூழ் சுடரே. மதிகெட்டு அறவாடி மயங்கி அற கதிகெட்டு அவமே கெடவோ கடவேன். நதி புத்திர ஞான சுகாதிப அத்திதி புத்திரர் வீறு அடு சேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.